ஹே, இப்போ திருவிழா வரப்போகுது, செம்ம ஜாலியாக இருக்க போகுது. இன்னியோட நமக்கெல்லாம் ஸ்கூல் லீவு. இப்போ 9th முடிச்சுட்டு நான் 10th போக போகிறேன். இனிமேல் ஜாலியாக இருக்க போகுது. வீட்டுக்கு போனதும் திருவிழாக்கு ரெடி ஆகிட்டு கிளம்ப வேண்டியது தான்.
ஷாலு, நானும் செம்ம எக்ஸைட்டடாக இருக்கேன். திருவிழாவில் செம்ம ஜாலியாக இருக்க போகுது. திருவிழா நோட்டீஸ் வந்ததுலேருந்து நம்ம எல்லாம் செம்ம ஹாப்பியாக இருந்தோம். எப்போ திருவிழா எப்போ திருவிழான்னுட்டு ஒரே ஜாலியாக இருக்க போகுது. ஆனால் வீட்டில் இருக்க வேலையை நினச்சாதான் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
ஆ ஆமாம், எங்கள் வீட்லேயும் அதே தான். ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க. ஆனாலும் உங்களுக்கு நான் தான் வேலை செய்யணுமே, ரொம்ப கஷ்டம்தான்.
ஏன் புவனா எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்க? வீட்டுக்கு 3 பொண்ணாக இருக்கிறது எப்பயுமே ஹாப்பி தான். இப்போ என்னையும் ஷாலுவையும் எடுத்துக்கோ, ரொம்ப போர் அடிக்கும் வீட்டில். ஆனால் உனக்கும் சாண்டிக்கும் அப்படி கிடையாதுல்ல. ரெண்டு பேருக்குமே தங்கச்சிங்க 2 பேர் இருக்காங்க, ஹாப்பியாக இருப்பீங்க வீட்டில். அதே நானும் ஷாலுனும் எங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும், வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுங்கல்ல.
ஆமாம், கவி சொல்கிறது கரெக்டு தான். எனக்கு ரொம்ப போர் அடிக்கும் வீட்டில் சம்டைம்ஸ். ஆனால் நீங்கள் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கல்ல, எல்லோரும் ஒன்றா படிச்சுட்டு ஒன்றா சாப்பிட்டுட்டு ஒன்றா தூங்கிட்டு. ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான். ஆனாலும் நீங்களும் ஹாப்பியாக தான் இருக்கீங்கல்ல. என்ன இருந்தாலுமே நீ என்னோடய கிளாஸ்மேட், என்னோடய சின்ன வயசுலேருந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அதனால நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். நீ சொல்கிறத நான் கேட்பேன். எனக்கு சம்டைம்ஸ் வீட்டில் தனியாக இருக்கப்போ தான் ரொம்ப லோன்லியாக ஃபீல் ஆகும். மற்றபடி எனக்குன்னு ஃப்ரெண்டு நீ இருக்க, என்னுடைய கசின்ஸ் இருக்காங்க, கவி, சாண்டி. இதுக்கு மேலே என்ன வேணும்? உங்கள் கூட இருந்தாலே எனக்கு ஹாப்பியாக தான் இருக்கும்.
ஆமாம் ஷாலு, எங்களுக்குமே உன் கூட இருக்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் எல்லாரையும் நல்லா பார்த்துப்ப, எங்கள் எல்லாரையுமே ஜாலியாக வச்சுப்ப. உன் கூட இருந்தால் டைம் போகிறதே தெரியாது. எனக்கு உன் கூட இருந்தால் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஷாலு, சின்ன வயசுலேருந்து நீ தான் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. கிளாஸில் எனக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீ தான் எனக்கு சொல்லித் தருவ. நீ வரலைன்னா அன்றைக்கி கிளாஸே எனக்கு ரொம்ப போரிங்காக போகும். நீ இருந்தால் மட்டும்தான் நம்ம கேங்கே ஃபுல்ஃபில் ஆகும். இன்றைக்கி நம்ம ஜாலியாக திருவிழாக்கு போகிறோம், கேங்காக இருக்கும், ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறோம்.
ஆமாம்,
ஆமாம், திருவிழாக்கு
ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கி ஒரே ஜாலியாக தான் இருக்கும்.
போய் என்ஜாய் பண்ண போகிறோம்.
சே, அந்த அக்காங்கெல்லாம் ஜாலியாக இருக்காங்கல்ல கேங்காக. நம்மளும் எப்படியாவது போய் அவங்க கேங்கில் ஜாயின் பண்ணிடணும். அக்கா ஆட்டோ வந்துடுச்சு, வாங்க போகலாம்.
ஆ ஓகே சங்கி, ஃப்ரெண்ட்ஸ் வாங்க எல்லோரும் போகலாம்.
ஷாலு, இன்னைக்கு வீட்டுக்கு போனதும் பெரியம்மா உன்னை பயங்கரமாக திட்ட போகிறாங்க.
ஏன் அப்படி சொல்கிற சாண்டி? நான் என்ன பண்ணேன்?
கொஞ்சம் உன்னை நல்லா பாரு எப்படி இருக்கேன்னுட்டு. லாஸ்ட் டேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மேலே கலர் பவுடர் ஜிகுனாவாக போட்டு வச்சுருக்காங்க. இந்த துணியெல்லாம் துவைச்சி எடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்? கண்டிப்பாக பெரியம்மா கிட்ட திட்டு வாங்க தான் போகிற நீ.
ஓ ஆமாம்ல, சரியான எரும மாடுங்க, இப்படியா பக்கத்தில் வந்து ஹாரன் அடிச்சுட்டு போகுங்க, இரிட்டேட் ஆகுது.
அதில் முன்னாடி உட்காந்துட்டு போனான்ல ஒருத்தன் வண்டி ஓட்டிக்கிட்டு, அவனை எனக்கு தெரியும்.
யார் அது, உனக்கு தெரிஞ்சவங்களா?
அவன் பேர் ஆனந்த். நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு நம்ம ஊரில் இருக்க எல்லார் கூடவும் பஸ்ஸில் போகணும் பற்றியா டூரு, ஞாபகம் இருக்கா?
ம் ஆமாம், நீ சித்தப்பா அப்பா எல்லாரும் போனீங்க. நான் கூட வரேன்னு அடம் பண்ணேன், ஆனால் அம்மா அனுப்பலை, நீங்கள் மட்டும் போயிட்டு வந்தீங்க.
ஆமாம், அந்த டூரில் தான் எனக்கு இவனை தெரியும். இவனும் நம்ம ரிலேட்டிவ் தான். என் கூட நல்லா ஃப்ரெண்டாக தான் பேசினான். அப்பப்போ கொஞ்சம் கிண்டல் பண்ணுவான்.
இந்த மாதிரி பசங்க கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கவே கூடாது சாண்டி. இதோட இவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ கட் பண்ண, எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எதுவும் இல்லை ஷாலு, ஜஸ்ட் தெரியும் அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் பசங்க கூடலாம் நம்ம எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க முடியும்?
ஓகே ஓகே சாண்டி, சரிவா நம்ம வீட்டுக்கு போவோம்.
ம் சரி வா போகலாம் ஷாலு.